ஹாய் குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு கதை சொல்லட்டா குட்டீஸ்? இந்த கதையோட பேரு மாப்பிள்ளை சிங்கம். காட்டுல சிங்கராஜாவுடைய மகளுக்கு திருமணம். பக்கத்து காட்டு ராஜாவுடைய மகன் தான் மாப்பிள்ளை. காட்டுல பூரா பத்திரிக்கை கொடுக்குறாங்க. யார் பத்திரிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா நரியார், மந்திரி நரியாரும் சிங்கராஜாவோட அந்தரங்க ஆலோசகர் புலியாரும் காடு முழுக்க பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இரவு நேரத்துல இரை தேடுற விலங்குகளுக்கு ஆந்தையார் பத்திரிக்கை கொடுக்குறார். பக்கத்து காடுகள்ல இருக்க உறவினர்களுக்கெல்லாம் பருந்துகள் மூலமும் கழுகுகள் மூலமும் பத்திரிக்கை கொடுத்தாச்சு. காடை சுத்தம் பண்றாங்க. கரடி மாமிங்கெல்லாம் பூ கட்டுறாங்க. யார் பூ பறிச்சு கொடுக்குறா? ஒட்டக சிவிங்கி. மரத்து மேலே இருக்க பூக்களையும் அலங்கார இலைகளையும் பறித்து கொடுக்க கரடி மாமிங்க எல்லாம் கூட்டம் கூட்டமாக உட்காந்து அப்படியே மாலை மாலையாக கட்டி தராங்க. அதை பூரா குரங்குகள் வாங்கி மரங்கள் எல்லாம் வரிசை வரிசையாக கட்டி மரங்களை இணைச்சி கட்டி அழகாக காடு பூரா அலங்காரம் பண்ணுறாங்க. குயில்களையும் மயில்களையும் பாட்டு பாடவும் நடனம் ஆடவும் ஒப்பந்தம் பண்ணியாச்சு. மாப்பிள்ளை அழைக்கிறதுக்கு யார் போகிறாங்கன்னா யானைகளும் குதிரைகளும் போகுது. குதிரைகள் நடனம் ஆடிக்கிட்டே வர, ரெண்டு காலை தூக்கி ரெண்டு காலால் நடனம் ஆடிக்கிட்டு வர, யானை மேலே உட்காந்து சிங்க மாப்பிள்ளை ஊர்வலம் கிளம்புது. ரெண்டு பக்கமும் யானைகள் அப்படியே தும்பிக்கையை தூக்கி பிளிரிக்கிட்டு வர, குதிரைகள் நடனம் ஆடிக்கிட்டு வர, மாப்பிள்ளை சிங்கம் இந்த காட்டுக்கு வந்து சேர்றார். காட்டுக்குள்ளார நுழையும் போதே அலங்கார தோரணங்கள், அதுக்கப்புறம் குயில்கள் பாட்டு பாடுது, மயில்கள் நடனம் ஆடுது வரவேற்புக்கு. ரெண்டு பக்கமும் வரிசையாக முயல்கள் நின்று பூக்களை தூவுது. இதெல்லாம் பார்த்த உடனே சிங்க மாப்பிள்ளைக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. இந்த காட்டில் இவ்வளவு விலங்குகளா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரே சந்தோஷம். நமக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு நினச்சிக்குது. அப்படியே ஊர்வலம் போகுது. யானைகள் பிளிர அப்படியே ஊர்வலம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் காட்டினோட நடுப்பகுதியை போய் சேருது. காட்டு நடுப்பகுதியில் உயரமான இடத்துல மேடை, அது நல்லா அழகாக இடம்லாம் சுத்தம் பண்ணி சுற்றிலும் மலர் மாலைகள்லாம் கட்டி நல்லா அழகாக இருக்குது. ரெண்டு மரங்களை வெட்டி துண்டாக்கி மேடை மாதிரி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு ஆசனங்கள் வச்சிருக்கிறாங்க, இருக்கைகள், ரெண்டு மாப்பிள்ளையும் பொண்ணும் உட்கார்றதுக்கு. போய் சிங்க மாப்பிள்ளை உட்காந்த உடனே சிங்க இளவரசியை கூட்டிக்கிட்டு வராங்க. ரெண்டு பேருக்கும் கரடி மாமிங்க மாலை கொடுக்குறாங்க. ரெண்டு பேருக்கும் மாலை போட்டாச்சு. மாலை போட்டதும் சிங்க மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு, அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா எல்லா விலங்குகளும் எதிர்க்க குழுமி இருக்கிறாங்க. முயல்கள், மான்கள், மயில்கள், குதிரைகள், கரடிகள்னு காட்டில் இருக்க எல்லா விலங்குகளும் குழுமி இருக்காங்க சிங்கராஜா மகளோட திருமணத்தை பார்க்கறதுக்காக.
இதை பார்த்ததும் சிங்க மாப்பிள்ளை மெதுவாக அவங்க அம்மாவை கூப்பிடுது. கூப்பிட்டு அது காதோட ரகசியமாக சொல்லுது, அம்மா அம்மா, இந்த காட்டில் எவ்வளவு விலங்குகள் பார்த்தியா, நான் கல்யாணம் ஆனதும் காட்டோட மாப்பிள்ளையா இருந்துட போகிறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அவங்க அம்மா முறைக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, சிங்க இளவரசியை நம்ம நாட்டுக்கு தான், நம்ம காட்டுக்கு தான் நம்ம கூட்டிகிட்டு போகணும், ஏன்னா வேற ஒரு ஐடியா சொல்கிறேன், நீ அதை செய்யின்னு சொல்லிட்டு ரகசியமாக அது காதில் ஏதோ சொல்லுது. ஆ, இதுவும் நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுது, சிங்க ராஜாவை பார்த்து கூப்பிடுது. கூப்பிட்ட உடனே இப்போ சிங்க இளவரசியோடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவரை கூப்பிடுது. கூப்பிட்டதான் அது கிட்டக்க வருது. என்ன மாப்பிள்ளை சொல்லுங்க அப்படின்னு. உடனே அது சொல்லுது, நான் உங்கள் மகளை திருமணம் செஞ்சுக்கணுன்னா இந்த காட்டில் பாதியை எனக்கு கொடுத்துருங்க, அப்போ தான் நான் உங்கள் மகளை திருமணம் செஞ்சுக்குவேன்னு சொல்லுது. கேட்ட உடனே சிங்கராஜாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுது. அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டு நிற்கிது. அந்த நேரம் அதோடைய மந்திரி நரியாரும் ஆலோசகர் புலியாரும் அதோட நண்பர் கரடியாரும் அதை வந்து மெதுவாக அந்த பக்கம் கூட்டிகிட்டு போய் அது காதோட சொல்கிறாங்க, சிங்கராஜா, இந்த மாப்பிள்ளை சிங்கத்தோட காட்டில் இருந்து தான் நம்ம காட்டில் இருக்க பாதி விலங்குகள் ஓடி வந்திருக்குதுங்க. அவங்க அப்பாவோட கொடுமை தாங்காமல் எல்லா விலங்குகளும் இந்த காட்டுக்கு ஓடி வந்துருச்சுங்க. அந்த காட்டில் இப்போ வெறும் காட்டெருமைகளும் மலைப்பாம்புகளும் குரங்குகளும் தான் இருக்குது. நம்ம காட்டில் இருக்க மாதிரி இத்தனை சிறு விலங்குகள், இவ்வளோ வகையான விலங்குகள் அவங்க காட்டில் இல்லை. இப்போ அதை பார்த்துட்டு தான் சிங்க மாப்பிள்ளைக்கு இந்த காட்டு பாதி வேணும்னு கேட்குது, இதுக்கு நீங்கள் ஒத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லுது. சொன்ன உடனே இது இப்படி வந்துட்டு கையை பசைஞ்சுக்கிட்டு நிற்கிது. என்ன பண்ண சொல்லலான்னு தெரியாமல் நிற்கிது. அப்போது சிங்க மாப்பிள்ளை கேட்குறாரு, என்ன சொல்கிறீர் அப்படின்னு கேட்குது. கேட்ட உடனே சிங்க இளவரசி எழுந்திரிச்சு நிற்கிது. அவர் என்ன சொல்கிறது, நான் சொல்கிறேன், உங்கள் காட்டில் உங்கள் அப்பாவுடைய கொடுமை தாங்காம தான் அந்த காட்டில் இருக்க விலங்குகள் எல்லாம் எங்கள் காட்டுக்கு ஓடி வந்துருச்சுங்க. எங்கள் காட்டில் எல்லா விலங்குகளும் ஒற்றுமையாக அன்பாக சமமாக நடத்தப்படுறாங்க, கொடுமை எல்லாம் கிடையாது. அவரவர்களுக்கு வேணுங்கிற உணவை அவரவர்கள் அளவாக உண்டுகிட்டு எல்லாரும் ஒத்துமையாக இருக்கோம். உங்களோட வரவேற்புலையே பார்க்கலையா எங்கள் காட்டினுடைய ஒற்றுமையை, சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கலையா? இந்த காட்டில் பாதியை உங்களுக்கு கொடுத்துட்டா மறுபடியும் நீங்கள் கொடுமை பண்ணி எல்லா விலங்குகளையும் அழிச்சிருவீங்க. அதுக்கு நான் ஒருபோதும் சம்மதிக்கவே மாட்டேன். இந்த காட்டில் பாதி கொடுத்தா தான் உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்குவீங்கன்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் இருந்த மாலையை கழட்டி சிங்க மாப்பிள்ளை மூஞ்சிலேயே போட்டுட்டு அது பாட்டுக்கும் நேராக தன்னோட குகைக்குள்ளார போயிருச்சு. இதை கேட்ட உடனே எதிர்க்க இருந்த மற்ற விலங்குகள், சிறு சிறு விலங்குகள்லாம் என்ன சொல்ல போறாரோ ராஜா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு இருந்த விலங்குகள்லாம் ஏன்னு கைத்தட்டி சந்தோஷப்படுதுங்க. சிங்க மாப்பிள்ளை மூஞ்சி தொங்கி போச்சு. நம்ம திட்டம் நிறைவேறாம போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு தலையை தொங்க போட்டுக்கிட்டு நடந்தே தான் காட்டுக்கு போயிருச்சு. அவ்வளோதான் கதை. கதை பிடிச்சிருக்கா குழந்தைகளே? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Oru Kadhai Sollata Kuttiesங்கிற நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போமா?